பணம் செலுத்தாமலேயே ரயில் டிக்கெட் புக் பண்ணலாமா? ரயில்வேயின் அசத்தல் ஆஃபர், வாங்க பார்க்கலாம். ஆன்லைனில் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்துவிட்டு பிறகு பணம் செலுத்தும் புதிய முறையை இந்திய ரயில்வே அறிமுகம் செய்துள்ளதுங்க. இது ரயில் பயணிகளை செம குஷியாக்கியுள்ளது. வழக்கமாக ஆன்லைனில் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் போது பயணம் செய்யும் ரயில், இடம், தேதி ஆகியவற்றை தேர்வு செய்துவிட்டு பயணம் செய்பவர் பற்றிய விவரங்களை அளித்த பிறகு ரயில் டிக்கெட்டிற்கான கட்டணம் மற்றும் சேவை கட்டணம் ஆகியவற்றின் மொத்த தொகையை செலுத்தினால் மட்டும்தான் பயணம் செய்வதற்கான ரயில் டிக்கெட்டை பெற முடியும். இந்த நடைமுறை தான் தற்போது வரை நடைமுறையில் இருந்து வருகிறது. ஆனால் ரயில் பயணிகளுக்கு பயனளிக்கும் வகையில் Book Now,Pay Later என்ற புதிய முறையை இந்திய ரயில்வே நிர்வாகம் அறிமுகம் செய்துள்ளது. அதாவது, இப்போது ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்யும் போது நீங்கள் உடனடியாக பணம் செலுத்த வேண்டாம். ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்துவிட்டு அடுத்து 14 நாட்களுக்குள் எப்போது வேண்டுமானாலும் பணம் செலுத்தி கொள்ளலாம். அதற்கு பிறகு பணம் செலுத்தினால் 3.5% சேவை கட்டணம் வசூல் செய்யப்படும். www.epaylater.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்து உங்கள் ரயில் டிக்கெட்டிற்கான கட்டணத்தை செலுத்திக் கொள்ளலாம் என ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. பே லேட்டர் சேவையை எப்படி பெறுவது? ஆன்லைனில் ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்துவிட்டு பிறகு பணம் செலுத்தும் சேவையை நீங்கள் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், முதல்ல IRCTC இணையதளத்திற்கு சென்று அக்கௌண்ட் ஓப்பன் செய்து அதில் லாகின் செய்து உள்ளே செல்ல வேண்டும். செகண்ட், புக் now என்ற பட்டனை கிளிக் செய்து ரயிலில் பயணம் செய்பவரின் விவரங்களையும் கேப்சா கோட் ஆகியவற்றையும் நிரப்ப வேண்டும். தேர்டு, இந்த விவரங்களை சப்மிட் கொடுத்த பிறகு பேமெண்ட் பக்கத்திற்கு செல்லவும். அங்கு credit card, debit card, net banking, BHIM app என பல்வேறு ஆப்ஷன்கள் இருக்கும். உடனடியாக பணம் செலுத்த போறீங்கன்னா இவற்றில் ஏதாவது ஒரு முறையை தேர்வு செய்து அப்போது பணம் செலுத்தி விடலாம். ஃபோர்த்து, ஒருவேளை நீங்கள் பே லேட்டர் வசதியை பெற வேண்டும் நினச்சிங்கன்னா www.epaylater.in என்ற இணையதளத்திற்கு சென்று பதிவு செய்ய வேண்டும். முன்பதிவு செய்த பிறகு பேமெண்ட் மெத்தட் வசதியை கிளிக் செய்து பணம் ஏதும் செலுத்தாமலேயே டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ளலாம். அண்ட் சிக்ஸ்த்து, அதே சமயம் ரயில் டிக்கெட்டிற்கான கட்டணத்தை 14 நாட்களுக்குள் செலுத்தாவிட்டால் கூடுதல் கட்டணத்தையும் சேர்த்து செலுத்த வேண்டும் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். டிக்கெட் முன்பதிவு செய்து 14 நாட்களுக்கு பிறகு பணத்தை செலுத்தினால் 3.5% கூடுதல் கட்டணம் வசூல் செய்யப்படும். உடனடியாக ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்து ஆக வேண்டும். ஆனால் கையில் தற்போது போதுமான அளவிற்கு பணம் இல்லை, உடனடியாக டிக்கெட்டிற்கான முழு கட்டணத்தையும் செலுத்த முடியாது என்பவர்களுக்கு இந்திய ரயில்வே கொண்டு வந்துள்ள இந்த முறை நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.